ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நமக்கு பீச்லையெல்லாம் கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை மசாலா சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே குறைவான நேரத்தில் பண்ணிடலாம். அதே நேரத்தில் இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதை சாப்பிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்த வேர்க்கடலை. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் பச்சை வேர்க்கடலைக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பச்சை வேர்க்கடலை கிடைக்கல அப்படின்னா கடையில் வாங்கக்கூடிய காஞ்ச வேர்க்கடலையை கூட ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கப் வேர்க்கடலைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட தேவையான அளவு இந்த வேர்க்கடலைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சாலே போதும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். இது வேகிற நேரத்தில் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட் துருவி எடுத்திருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு தக்காளி வந்து விதை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு பெரிய மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி. இப்போ இதோட சேர்க்குறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த வேர்க்கடலை நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வடிச்சிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம், விதைகள் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேர்க்கடலை வேக வைக்கிறப்ப அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சாட் மசாலா, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த வேர்க்கடலை, இந்த வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய சால்ட்டு, மசாலா எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பீச்சில் கிடைக்கக்கூடிய மசாலா சுண்டல் வந்து சூப்பராக தயாராகிருச்சு. சால்ட்டோட அளவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். கடைசியாக சர்வ் பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பீச்சில் கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை மசாலா சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.